அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நம்மளோட ஒரு மூன்றாவது நிகழ்ச்சி. முதல் நிகழ்ச்சியில நமக்கு ஒரு பதினைந்து பேர் கலந்துக்கிட்டாங்க. ரெண்டாவது நிகழ்ச்சியில ஒரு ஐம்பத்தைந்து பேர் கலந்துக்கிட்டாங்க. இன்றைய நிகழ்ச்சியில சுமார் ஒரு தொண்ணூறு பேர் வரைக்கும் கலந்துக்கிறாங்க. இப்ப வந்து நம்ம வந்து இன்னைக்கு பேசும் பொழுது மூன்று நான்கு விஷயங்களை வந்து நம்ம தொடர்ச்சியா பேசுறோம். ஒண்ணு, நம்ம இது போல கலந்து இன்றைக்கு ஆளுகிற இந்த அரசாங்கத்தினுடைய குறைகளை பத்தி பேசுற பொழுது அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமா போயிடக்கூடாது அப்படிங்கிற அந்த கவலை, நிச்சயமாக அந்த கவலை வந்து எல்லோருக்குமே வந்து இருக்கு. நம்ம வந்து அதிமுக அப்படிங்கிறது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரது புகழையும் அம்மா அவர்களது புகழையும் கட்டி காக்கிற வகையில இந்த ஒரு கட்சியும் அரசாங்கமும் நடக்கணும். அதற்கு கட்சி தலைமை என்பது வந்து அடிப்படை தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணும். இன்றைக்கு வந்திருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பிஜேபியினுடைய ஆதரவால வந்திருக்காரே ஒழிய அதிமுக தொண்டர்களது ஆதரவாக ஆதரவினால அவர் வந்து இந்த கட்சியினுடைய அந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற பதவியை திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் திரு ஓ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பெறல. அதே சமயத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி இல்லை, ஒரு ஓ பன்னீர்செல்வத்தை நம்பி இல்லை. இன்னும் சொல்ல போனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லி அந்த ஊழலுக்கு எதிராக இந்த கட்சியை வந்து அவர் வந்து உருவாக்கினார். ஆனால் இப்ப இந்த கடந்த வாரத்துல சமூக வலைதளங்கள்ல பார்த்திருப்பீங்க, எட்டரை லட்சம் கோடி ரூபாய்க்கு துறை வாரியாக ஊழல் அப்படின்னு சொல்லி திமுக சார்பில் ஒரு பிரச்சாரத்தை வந்து அவங்க வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுல வரக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் ஒரு குறிப்பிட்ட நாலைந்து அமைச்சர்களை, தங்கமணி, வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், ஹெல்த் சுகாதார விஜயபாஸ்கர், இப்படி ஒரு நாலஞ்சு பேரை சுத்தி தான் வந்து போய்கிட்டு இருக்குது. ஒரு நாலைந்து பேர்களுக்காக இந்த கட்சியை, இந்த மக்களது நம்பிக்கை நம்பிக்கையை இந்த கட்சி வந்து இழந்துடக்கூடாது. இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு வரக்கூடாது. அப்ப தொண்டர்களாகிய நாம் அதிமுகவுடைய அடித்தளமே இதனுடைய அடிப்படை உறுப்பினர்கள் தான். அந்த அடிப்படை உறுப்பினர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இந்த கட்சிக்கு ஒரு பொதுச் செயலாளரை, இந்த கட்சியினுடைய தலைவரை புரட்சி தலைவர் காட்டிய வழியில தேர்ந்தெடுத்து விட்டு ஒரு மக்கள் விரும்புகிற ஒரு ஆட்சியாக, ஒரு மக்களுக்கு பலன் அளிக்கிற ஒரு ஆட்சியாக இதை வந்து நம்ம எடுத்துட்டு போகணும். இப்ப கூட பல பேர் நீங்க பல இடங்கள்ல பார்த்திருப்பீங்க, இந்த கொரோனா இந்த விஷயத்துல ஒரு முறையான நடவடிக்கைகள் வந்து கீழ்மட்ட வரைக்கும் வந்து போய் சேரல.
இந்த ஒரு அறுபது நாள் எடுத்தீங்கன்னா முதல் ஒரு பத்து பதினைந்து நாள் வந்து முதலமைச்சருடைய செயல்பாடுகள் வந்து பாராட்டும்படியாக இருந்தது. முதல்ல அந்த டாஸ்மாக திறக்கணும் அப்படிங்கிற அந்த முடிவு வந்து மக்கள் வந்து விரும்பல. அதற்கு அடுத்து இங்க பேசுற பொழுது கூட ஒருத்தர் சொன்னாரு, ஒரே ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும் கொடுத்தாங்க, இந்த ஆயிரம் ரூபாயை வச்சுட்டு நாங்க எப்படி குடும்பம் நடத்துறதுன்ட்டு. நான் கூட பல தளங்கள்ல இதுக்கு முன்பே நான் சொல்லியிருந்தேன், ஒரு மூன்று நான்கு மாத காலங்களுக்கு மாதத்திற்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு ஒரு ரேஷன் அட்டைதாரருக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் ஒரு தொடர்ந்து ஒரு மூணு நாலு மாசம் கொடுத்திருந்தா கூட ஒருவருக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் வந்து வரும். கூட அந்த ரேஷன்ல கொடுக்கக்கூடிய அந்த பொருள்கள் இதை கொடுத்திருந்தால் மக்கள் வந்து ஓரளவுக்கு அந்த பொருளாதார பாதிப்பிலிருந்து மீண்டிருப்பாங்க. அதை வந்து இவர்கள் வந்து செய்ய வந்து தவறிட்டாங்க. ஆனா இருந்தாலும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையோட வந்து இருக்கணும். அதே போல இங்க பேசுற பொழுது சொன்னாங்க, அம்மா அவர்களது அந்த போயஸ் கார்டனுடைய அந்த நினைவு அந்த இல்லத்தை வந்து இவங்க வந்து அரசாங்கம் கையகப்படுத்தியது என்பது வந்து தவறு. நீங்க இப்போ புரட்சி தலைவர் பார்த்தீங்கன்னா அவரே ஒரு ட்ரஸ்ட் ஏற்படுத்தி இருந்தாரு. அந்த ட்ரஸ்ட் மூலமாக ஒரு அவரே யாரெல்லாம் ட்ரஸ்டீஸா இருக்கணும்னு சொல்லி அந்த அவருடைய அந்த வழக்கறிஞர் ராகவாச்சாரிய ரங்காச்சாரிய அவரை வச்சு அதை செய்ய சொல்லி சொல்லியிருந்தார். ஆனா அம்மா அவர்களது சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அரசாங்கம் எடுத்துக்கிறாங்கன்னு வைங்க, தவறி ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்துருது, அப்ப அங்க என்ன ஸ்டாலின் அவர்கள் போய் அங்க உட்கார்ந்து அம்மா அவர்கள் இல்ல இல்லத்துல உட்கார்ந்து முதலமைச்சர் அலுவலகமா அலுவலகமா அந்த அம்மா இல்லத்தில் இருந்து வந்து இந்த அரசாங்கத்தை வந்து அவர் நடத்துவாரா? அதற்கு எதற்காக வந்து இவங்க வந்து வழிவகை செய்து கொடுக்கிறாங்க? அதுக்கு அதிமுக கட்சி சார்பாகவே கூட அந்த அம்மா அவர்களது இல்லத்தை ஒரு நினைவிடம் ஆக்கலாம். அதே சமயத்துல அதை அம்மாவுடைய சட்டப்பூர்வ வாரிசுகளான திருமதி தீபா மாதவன், தீபக் போன்றவர்களிடத்துல வந்து அவர்களுக்கு ஒரு உரிய ஒரு காம்பன்சேஷனை, ஒரு இழப்பீடை கொடுத்து விட்டு, இப்ப பல இடங்கள்ல ஹைவேஸுக்கு ஒரு இடத்தை எடுக்கிறாங்க, எடுத்தால் அந்த இடத்தினுடைய உரிமையாளர்களுக்கு வந்து அதனுடைய நஷ்டீடை வந்து கொடுக்கிறாங்க. அது மாதிரி கட்சியில் இருந்து அவர்களுக்கு ஒரு தகுந்த நஷ்டீடை, அதாவது ஒரு ஒரு தொகையை அவங்களுக்கு வந்து கொடுத்து விட்டு அவர்களது சம்மத சம்மதத்தோடு அம்மா அவர்களது நினைவு இல்லத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியே பராமரிக்கலாம். அப்படி செய்தால் அது வந்து சிறப்புடையதாக வந்து இருக்கும். மாறாக அரசாங்கம் எடுத்துக்கொள்வது என்பது வந்து அது அரசு அதிகாரிகள் கையில் இருக்கும். நாளைக்கு யார் முதலமைச்சராக வந்தாலும் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு அது செல்வதை போல இருக்கும். அதை வந்து தவிர்த்திருக்கலாம். இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. நிச்சயமா அந்த உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசாங்கத்திலிருந்து உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துக்கு போவாங்க. சோ வழக்குல எப்படி முடிவு முடிவுகள் வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒண்ணு, வருகிற இந்த தேர்தல் என்பது வந்து இனியும் பத்து மாதங்கள் தான் வந்து இருக்கு. அப்போ ஒரு முன்னூறு நாள் ஒரு தேர்தலை வந்து எதிர்கொள்ளணும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களைப் போலவோ அம்மா அவர்களைப் போலவோ ஒரு செல்வாக்கான நபர்களாகவோ ஒரு வசீகரமானவர்களாகவோ மக்களது நம்பிக்கையை பெற்றவர்களாகவோ இல்லை. அது ஆனால் ஒட்டுமொத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி, இப்ப கூட பேசும்பொழுது ஒரு தம்பி சொன்னாரு, முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே வந்து இந்த கட்சியில வந்து யாருமே இப்ப இல்ல, இருக்கிறவங்களும் அடிமட்ட தொண்டர்களை யாரையும் வந்து பார்க்கறதும் கிடையாது. ஒரு கட்சியுடைய செயல்பாடுகள் அவங்க அப்பா காலத்துல எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒப்பிட்டு பேசினார். இப்ப நம்முடைய நம்முடைய இந்த விவாதங்கள், இந்த தளங்கள்ல நம்ம பேசுறது எல்லாமே சில குறைகளை நம்ம குறியிட்டு காட்டினாலும் கூட நம்மளுடைய ஒரு கடை நம்மளுடைய நோக்கம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீண்டும் வரணும். நம்ம வந்து அந்த இடத்துல திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக வர வேணும் அப்படிங்கிறது அல்ல நம்ம நோக்கம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் அமைய வேண்டும். அந்த ஆட்சி அடிமட்ட தொண்டர்களிடத்துல மக்களுக்கு ஒரு சேவை செய்யக்கூடியதாக, மக்களுடைய மதிப்பை நம்பிக்கையை பெற்ற ஒரு ஆட்சியா இருக்கணும். அதே சமயத்துல இப்ப இன்னைக்கு திமுக வந்து மிகப்பெரிய அளவில் இவர்கள் மீது, அதாவது ஒரு அஞ்சு பேர், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், தங்கமணி, வேலுமணி, சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், ஒரு அஞ்சு பேருக்கு மேல வந்து மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து அவங்க சொல்றாங்க. அப்ப இவர்களை தாங்கி பிடிப்பதனால இந்த இயக்கம் மக்கள் மத்தியில வந்து தாழ்ந்து விடக்கூடாது. அப்படி இருந்ததுனால் இந்த அஞ்சு பேர் மட்டும் இந்த கட்சி அல்ல, லட்சக்கணக்கான தொண்டர்களை, கோடிக்கணக்கான தொண்டர்கள் அவங்களது அவர்களது தியாகத்தால உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் மீண்டும் அதிமுக ஆட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களது ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி அமையணுங்கிற நோக்கத்தோட தான் நம்ம வந்து செயல்பட்டு இருக்கிறோம். நம்ம இது போன்ற எல்லாரையும் தொடர்பு ஏற்படுத்திக்கிறதே. இப்ப வந்து ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளரோட பேசுவார், ஒன்றிய அவங்களுடைய அந்த பொறுப்பாளர்களோட பேசுவாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர்களோட பேசுவாரு. ஆனா இந்த அடிமட்ட தொண்டர்களது கருத்தை யாருமே வந்து கேட்கறது இல்லை. அப்ப அந்தந்த ஊர்கள்ல நம்ம என்ன நடக்குது, அந்த இடத்துல இருக்கிற நிறைய குறைகள் என்ன அப்படின்னு நம்ம கேட்கறது. இப்ப நம்ம பேசுறது வந்து நிச்சயமா முதலமைச்சர் பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். அப்ப அரசாங்க அதிகாரிகள் வந்து பார்ப்பாங்க. அப்ப இதுல சொல்லக்கூடிய குறைகள், நீங்க பல ஊர்கள்ல இந்தந்த இடத்துல இதெல்லாம் நடக்கல, இதெல்லாம் குறைபாடு, இதெல்லாம் செய்யலன்னு நீங்க சொல்லுகிற பொழுது இந்த தளத்தின் மூலமாக அவர்கள் கவனத்தை அந்த கோரிக்கையானது பெற்று உடனடியாக அந்த ஊர்களுக்கோ அந்த நபர்களுக்கோ அந்த கோரிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றினா நிச்சயமா நம்ம அவங்களை வந்து பாராட்டுவோம். அந்த நோக்கத்துல தான். ஏன்னா நம்ம நம் நம்முடையது அப்படின்னாலும் கூட அந்த குறைகளை மறைத்து போலியாக அதை நிறையன்னு சொல்லி நம்ம மக்கள்கிட்ட எடுத்துக்கிட்டு போனாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால தவறு தவறை நாம் தவறு என்று ஒற்றுக்கோ ஒத்துக்கலாம். ஆமாங்க, இந்த இடத்துல அவர் தப்பு பண்ணிட்டாருங்க, நாங்கெல்லாம் இருக்கிறோம், அதை நாங்க சரி பண்றோம். ஒரு நல்ல அதிமுக கட்சி தவறிழைக்காது. இந்த அதாவது இந்த கட்சி எல்லாத்துக்கும் மேல, எனக்கு மேல, எடப்பாடி பழனிசாமிக்கு மேல, ஓ பன்னீர்செல்வத்துக்கு மேல, இதை உருவாக்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அம்மா அவர்கள், அவங்க என்ன நோக்கத்துக்கு இந்த கட்சியை உருவாக்குனாங்களோ மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரக்கூடாது, இவர்கள் தவறு செய்வதனால அவர்கள் வந்துவிடக் கூடாது. அப்ப இந்த தவறுகளுக்கு ஒரு பரிகாரமாக நம்ம அந்தந்த பகுதியில இறங்கி சிறப்பாக பணியாற்றி மீண்டும் அதிமுக ஆட்சியை கொண்டு வரணும். அந்த நோக்கத்துல தான் நம்ம வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் இது போல தொடர்ந்து நம்ம வந்து கருத்து பரிமாற்றத்தை செய்வோம். நான் முன்பே துவக்கத்துல சொன்ன மாதிரி முதல்ல இது போன்ற ஒரு நிகழ்ச்சி எடுக்கிற பொழுது ஒரு பதினைந்து பேர் வந்தாங்க. அடுத்த நிகழ்ச்சிக்கு எடுக்கிற பொழுது ஒரு ஐம்பத்தி ஐந்து பேர் வந்து வந்தாங்க. இன்னைக்கு சுமாரா ஒரு தொண்ணூறு பேர் வரைக்கும் இதுல வந்து கலந்து இருக்கிறாங்க. தொடர்ச்சியா இப்ப வந்து வாரத்துக்கு ஒரு இரண்டு முறை இந்த நிகழ்ச்சிகளை வந்து நடத்துறோம். இன்னும் ஒரு ஒரு இன்னொரு பத்து நாள் போனதுக்கு அப்புறமா தினசரி ஒரு நூறு பேரோட நம்ம வந்து இந்த கலந்துரையாடலை செய்வோம். இது இப்படியே தொடர்ந்து போற பொழுது எல்லா அடிமட்ட தொண்டர்களது மனக்குமுறலை, குறைகளை நம்ம வந்து கொண்டு வருவோம். நம்ம ஒண்ணு இதை வந்து வெளியில சமூக வலைதளங்கள் நமக்குள்ளதான் இதை வந்து பகிர்ந்துக்கிறோமே ஒழிய பத்திரிகைகள்லயோ ஒரு ஊடகங்கள்லயோ நம்ம இதை வந்து வெளிப்படுத்துறது இல்ல. நம்ம அதிமுக கட்சி சார்பான நம்முடைய நண்பர்களுக்குள்ளதான் பகிர்ந்துக்கிறோம். இந்த கருத்துக்கள் முதலமைச்சரை சென்று அடையணும், அரசு அதிகாரிகளை சென்று அடையணும், அந்தந்த பகுதியில் இருக்கிற குறைகள் நிவர்த்தி செய்யப்படணும். இந்த நோக்கத்துல தான் நம்ம வந்து இதை செய்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் இது இது போன்ற நிகழ்ச்சிகள் நம்ம தொடர்ந்து நடத்துவோம். எல்லோரும் இன்றைக்கு வந்து கலந்து கொண்டு உங்க கருத்துக்களை கூறியதற்கு மிக்க நன்றி. வணக்கம்.